இக் சக்கரம். இக் தக்காளி. இக் கொக்கு. இங் சிங்கம். இங் சங்கு. இங் குரங்கு. இச் தச்சர். இச் குச்சி. இச் எலுமிச்சை. இஞ்ச் பஞ்சு. இஞ்ச் ஊஞ்சல். இஞ்ச் இஞ்சி. இட் பூட்டு. இட் தட்டு. இட் முட்டை. இன் நண்டு. இன் வண்டு. இன் கண். இத் வாத்து. இத் நத்தை. இத் முத்து. இந்த் பந்து. இந்த் சிலந்தி. இந்த் ஆந்தை. இப் சீப்பு. இப் உப்பு. இப் தொப்பி. இம் மரம். இம் காகம். இம் அம்பு. ஈ நாய். ஈ பாய். ஈ மிளகாய். இர் வேர். இர் ஏர். இர் இளநீர். இல் முயல். இல் மயில். இல் அணில். இவ் செவ்வந்தி. இவ் செவ்வானம். இவ் சவ்வரிசி. இழ் யாழ். இழ் கேழ்வரகு. இழ் தாழ்ப்பாள். இல் முள். இல் தேள். இல் வாள்.
இர் காற்றாலை. இர் வெற்றிலை. இர் கற்றாழை. இன் மீன். இன் மான். இன் அன்னம்.